சம்பளம் கிடையாது. வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. பரவாயில்லையா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஐயோ அம்மா பசிக்குதே, வாங்க வாங்க, இன்னைக்கு ஐயோ அம்மா சோறு கிச்சனில் என்ன டிஷ்ஷுன்னு பார்த்துடலாம். எங்க உங்களுக்கு இன்னைக்கு என்ன டிஷ் வேணும்?
எனக்கு பிரெட் வேணும்.
பிரெட்டா? ஓவன் இல்லையே.
ஓவன் இருந்தால் மட்டும்தான் பிரெட் பண்ண முடியுமா என்ன?
பண்ணலாம், வாங்க பண்ணி காமிக்கிறேன். ஒரு பவுலில் வெது வெதுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி பாப்பாங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அந்த சூடு இருந்தால் போதும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி சேர்த்துக்குங்க. அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 5 நிமிஷம் ஓரமாக எடுத்து வச்சிருங்க. 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிரும்.
இப்போ தான் டிஷ்ஷில் முக்கியமான ஒருத்தரை சேர்க்க போகிறோம், அதானடா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க.
மன்னிக்கவும், 3 டேபிள் ஸ்பூன் இல்லை, 3 கப் கோதுமை மாவு.
இதில் முக்கியமான விஷயமே பிசைகிறதுல தாங்க இருக்குது. நல்லா பிசையணும். இந்த மாதிரி பக்குவம் வந்தோடனே திண்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் போட்டு பரோட்டாக்கு பிணைவோம்ல, அந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணும்.
இன்னைக்கு ஒரு அடி, அதானடா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் பிசையணும். கீழே ஒட்டக்கூடாது, அதாவது கையில் ஒட்டக்கூடாது. நல்லா பிசையணும், எல்லாம் ஒன்றா சேர்க்கணும். சேர்த்து கையில் ஒட்டாமல் புசு புசுன்னு சாஃப்டாக வந்தோடனே மறுபடியும் அதே பவுலுக்குள்ளே போட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மாவு உரியிற வரைக்கும் நல்லா பிசையணும்.
May I help you?
No sorry, thank you. எண்ணெய் நல்லா உறிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் பிரெட்டு பண்ணுற பக்குவம், முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மேலே தடவிட்டு ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் 15 நிமிஷம் ஊறட்டும். அந்த உருண்டை வந்து குட்டியாக இருக்குமா, 1 மணி நேரம் 15 நிமிஷம் சென்று பார்த்தா 2 மடங்கு ஆயிரும். அந்த அளவுக்கு ஊறணும். ஒருவேளை மாவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உப்பி வரல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உப்பி வந்ததுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். அடடே, எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்களே. கையில் எடுத்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா திண்டில் எடுத்து போட்டு அதை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா உருட்டிக்கிட்டு பிரெட் பேனில் ஸ்டஃப் பண்ணிடுங்க. பிரெட் பேன் இல்லாதவங்க நல்லா அடி கன பாத்திரத்தில் எடுத்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு 45 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இது மறுபடியும் உப்பி வரணும். அப்படி உப்பி வராமல் நீங்கள் குக்கருக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா ப்ரெட்டு ஹார்டாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி உப்பி வந்திருக்குன்னு? அதுக்கப்புறம் ஒரு குக்கரோ இல்லை அடிகன பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா உப்பு ஹீட் ஆனோடனே உள்ளே ஒரு கிண்ணமோ இந்த மாதிரி வச்சு நம்ம ரெடி பண்ண அந்த கேக் பேனை தூக்கி உள்ளே வச்சிடணும். கேக் பேனை வச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேகட்டும். சிம்லேயே வேகட்டும். 30 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்த்தா நம்ம ப்ரெட் நல்லா வெந்திருக்கும். அப்படியே எடுத்து வெளியே ஒரு பட்டரை சூடோடியே மேலே தடவிடணும். நல்லா தடவுனாதான் ஹார்டாக இருக்காது. இல்லைன்னா ப்ரெட்டு ஹார்டாயிருங்க. நல்லா சூடு ஆறினோன்னே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். எங்க ப்ரெட்டு ரெடிங்க. ப்ரெட்டு கேட்டிங்களே, இந்தாங்க. இது சால்ட் பட்டரு ஜாமு எதில் வேணாலும் சாப்பிட்லாங்க. 3 நாள் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா டைட்டாக பேக் பண்ணி சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை நீங்கள்.
ஆஹா, பிரெட் சூப்பர்.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கான். நீங்களும் இனிமேல் கடையில் வாங்காதீங்க, வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். நான் சொன்னபடியே செய்யுங்க. உண்மையாகவே ரொம்ப சாஃப்டாக வரும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் தட்டிடுங்களே.